உங்களுக்கு எதுவும் ஆகாதுங்க. உங்களுக்கு எதுவும் ஆகவும் நான் விட மாட்டேங்க. இன்னைக்கு உங்களை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. யாரும் இல்லாம அனாத மாதிரி. எம்பிட்டு காசு பணம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? இப்படி உடம்பு முடியலன்னு தூக்கிட்டு வர ஆள் இல்லாம. யாரும் போன் அடிக்கிறாங்கன்னு தெரியலையே. பத்திரகாளி தான் கூப்பிட்டுருக்கா. ஹலோ அக்கா, அக்கா நீ நல்லா இருக்க தானே? இருக்கேன் பத்திரகாளி. அக்கா என்னக்கா ஆச்சு? குரல் என்னமோ மாதிரி இருக்கு. உனக்கு எதுவும் பிரச்சனையா? அது அக்கா உனக்கு ஏதோ பிரச்சனை மாதிரி என் உள் மனசு தோணுதுக்கா. அதாக்கா போன் பண்ணேன். நீ நல்லா இருக்க தானே? அங்க உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல இல்லக்கா? அக்கா நீ ஏன் அழற? உனக்கு என்னக்கா? பத்திரகாளி, உங்க மாமா காலையில வீட்டுக்குள்ள இருக்க படிக்கட்டுல இருந்து தவறி கீழே விழுந்துட்டாரு பத்திரகாளி. அக்கா என்னக்கா சொல்ற? இப்ப மாமாவுக்கு எப்படி இருக்கு? ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். என்ன ஒண்ணும் சொல்லல. எனக்கு ரொம்ப பதட்டமா பயமாவும் இருக்கு பத்திரகாளி. உங்க மாமாவுக்கு ஒண்ணுன்னா நான் தாங்க மாட்டேன், உனக்கே தெரியும் தானே. அக்கா உன் நல்ல மனசுக்கும் மாமாவோட நல்ல மனசுக்கும் எதுவும் ஆகாதுக்கா, எதுவுமே ஆகாது. நான் இருக்கேன்க்கா. நீ அங்க ஒத்தையில என்னக்கா கஷ்டப்படுற? நான் உடனே கிளம்பி வாரேங்க்கா. அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பத்திரகாளி, நான் பாத்துக்கிறேன். உங்க மாமா யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம் வைக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. இங்க இருக்கா, எந்த விஷயத்துல வேணாலும் நான் ஒதுங்கி நிப்பேன். உனக்கு ஒரு பிரச்சனைனா ஒதுங்கி நிக்க முடியாது. நான் உடனே கிளம்பி வாரேன். எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்க? வஜ்ரவேலில தான் சேர்த்திருக்கேன். சரிக்கா, நான் அந்த உடனே கிளம்பி வாரேன்க்கா. நீ அழாதக்கா, உனக்கு ஏதோ ஆயிட போது. நான் உடனே கிளம்பி வாரேன். அப்புறம் பத்திரகாளி, நீ வர விஷயம் நம்ம துரைக்கு தெரிய வேணாம். அவன் வேற மனைவியை பார்க்கறதுக்கு இப்பதான் வந்திருக்கான். அதுங்க சின்ன சிறுசுங்க, சந்தோஷமா இருக்குங்க. இதை சொல்லி அதுங்க வருத்தப்படுங்கன்னு தான் நான் யாருக்கும் சொல்லல. சரிக்கா, அதுல நான் பாத்துக்கிறேன். நீ பத்திரமா இரு, நான் உடனே கிளம்பி வாரேன். இதுக்கு பேர் தான் கூட பிறந்த பொறுப்புன்னு அர்த்தம் போல. எனக்கு ஒரு பிரச்சனை நோனியும் அவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு?
அம்மா, பெரியம்மாட்ட பேசிட்டீங்களா?
நிறைஞ்சா நான் நினைச்ச மாதிரியே தாண்டா உங்க பெரியப்பா படிக்கட்டுல தவறி கீழே விழுந்துட்டாராண்டா.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? பெரிய பாப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு?
என்ன ஏதுன்னு தெரியலப்பா. உங்க பெரியம்மா பாவம். நான் இப்ப உடனே கிளம்புறேன். உனக்கு நாளைக்கு ஒரு பரீட்சை இருக்குல்ல, நீ அதை வேற எழுத வேண்டியது இருக்கு. இல்லைன்னா கூட உன்னையும் கையோட கூட்டிட்டு போயிருவேன். உங்க அப்பங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த ஆளு இல்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருப்பது அது நமக்கே பெரிய இதா இருக்கும். நீ இப்போதைக்கு அக்கா வீட்டுக்கு போயிரு. நான் இங்க மத்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் இப்போ உடனே கிளம்புறேன்.
அம்மா, நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க முதல்ல கிளம்புங்கம்மா.
சரி சாமி, நீ பாரு, நான் உடனே துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புறேன். எனக்கு இருக்கிறதுக்கு இருக்க ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு.
பாவம் பெரியப்பா, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது.
என்னம்மா இன்னைக்கு தோட்டத்துக்கும் தண்ணி விடல, என்ன பண்றது?
இங்க பாருங்க, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், அதுபடி இனிமேல் செயல்படுவோம். சும்மா வந்துட்டு இது அது இதுன்னுலாம் போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்க வேணாம். நம்ம ஒன்றும் அஞ்சு வருஷமா படாத பாடு பட்டாச்சு, இதுக்கு மேலேயும் சும்மா அதெல்லாம் கட்டிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது.
மொத்தத்துல நீ என்னதான் சொல்ல வர?
என்னத்தை சொல்ல வரேன்னு இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
எமாடியே வில்லங்கமா எதுவும் யோசிக்காத, அவன் வந்து கேட்டா நம்ம பதில் சொல்ல முடியாது.
எவன் வந்து கேட்டாலும் நான் பாத்துக்கிறேன்.
காசு வேற கொடுக்கணும், அவன் எப்படியும் நாளைக்கு நாளான்றைக்கு காசு போட்டு விடுவானே, என்ன பண்றது?
இத்தனை வருஷம் கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம்லாம் கொடுக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம்.
என்னமோ சொல்ற, ஆனா எனக்கு ஒன்னும் விளங்கல.
அப்பாடா, எல்லாம் ஒரு வழியா எடுத்து வச்சாச்சு. நின்று இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது வேலை வெட்டியை பார்க்கலாம்ல. எதுக்குடியாத்தா, நான் ஏதாவது ஒன்று சொல்லுவேன், இல்லை ஏதாவது செய்வேன், அப்புறம் உன் சம்மந்திக்கு கோவம் வரும். நான் பாட்டுக்கு என் வேலை ஒன்று நான் ஒன்றுன்னு இருக்கேன். இதுவே உங்க சின்ன மருமக வீடுன்னா இப்படி சொல்லுவீங்களா? நான் எதுக்குடி அவகிட்ட சொல்றேன்? அவளே மொத்தத்தில் என்கிட்ட எந்த வேலையும் சொல்ல மாட்டா, இழுத்து போட்டு எல்லாத்தையும் பாப்பா. உன்ன மாதிரி ஆள் இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆள் இல்லாத போது ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்க மாட்டா. ஆமா, இது மட்டும் நல்லா வக்கனையே பேசுங்க. முதல்ல சாப்பிட்றதுக்கு ஜூலியையும் மாப்பிள்ளையும் வர சொல்லுங்க. ம், போறேன். ஐயே, இதுக்கு சரியான கெட்டெண்ணம். சமந்தி, சமந்தி அம்மா வாங்கம்மா சாப்பிட்றதுக்கு, சாப்பாடுலாம் ஆயிடுச்சு.
புடி புடி, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஓ, இவன் ஒருத்தன்டா. ஐயோ ஐயோ, என்னை வேற இது பண்ண வரானே.
என்ன இந்த மாப்பிள்ளை பாட்டுக்கு போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, ஜூலி பாட்டுக்கு முகத்தை திருப்பிக்கிட்டு அங்கிட்டு உட்காந்துருக்கா. என்ன இது, ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளேயே இப்படி தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க. இப்படி இருந்தா எப்படி இதுங்க வாழ்க்கை ஒழுங்கா இருக்கும்? ஜூலி.
ஆ அப்பாயி சொல்லுங்க.
அம்மா இட்லி அவிச்சிட்டா, சாப்பிட வர சொன்னா, அதான் கூப்பிடலான்னு வந்தேன். என்ன நீ பாட்டுக்கு அங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்க, அவர் பாட்டுக்கு போனை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னது இதெல்லாம்?
இதுதான் எப்பயும் நடக்குது, இப்ப மட்டும் என்ன?
ஐயா இங்க பாருங்க,
ஷோ, இப்பதான் கூப்பிடுவீங்களா?
இங்க பாருங்கப்பா, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க.
எனக்கு சாப்பிடலாம் வேணாம், போங்கங்க.
என்ன இப்படி பேசுறீங்க? அப்பாயி சாப்பிட தானே கூப்பிடுறாங்க. வாங்க, அதை வச்சுட்டு ஓரமா வச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு வந்துட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க.
இந்த மாதிரி நேரத்துல தொந்தரவு பண்ண எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியல ஜூலி.
யாரும் உங்களை தொந்தரவெல்லாம் பண்ணல. ஒழுங்கா வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. யாரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
ஷோ, போதுமா?
என்னம்மா ஜூலி, நான் இருக்கும்போதே அந்த பையன் இப்படி பேசுது.
எனக்கு இது பழகிருச்சு, வாங்க போவோம்.
இதுக்கு ஒரு முடிவு பண்ணியே ஆகணும். இவன் அங்க அம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதை பத்தியெல்லாம் இவ யோசிக்காம அதை பண்ணணும் இதை பண்ணணும் பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்க ஜூலி சந்தோஷமாவே இல்லை. இதுக்கு நான் தான் ஏதாவது ஒரு முடிவு பண்ணி ஆகணும். ஐயோ, ஊருக்கு வாரேன்னு சொல்லிட்டேன் அக்கா கிட்ட. கையில பத்து காசு கூட இல்லையே. எங்கிட்டும் வச்சிருக்கனா என்னன்னு வேற தெரியலையே. சரி, பீரோவிலையாவது போய் பார்ப்போம்.
ஐயோ, இங்கேயும் காசு இல்லை. இப்ப என்ன பண்றது? இருந்த காசை தான் அன்னைக்கு சொசைட்டிக்கு எடுத்துட்டு போனேன். இப்ப என்ன பண்றது? கடுகு சீரக டப்பால இது காசு வச்சிருக்குன்னு என்னன்னு தெரியலையே. சரி போய் பார்ப்போம். அஞ்சரை டப்பாவில் தான் காசு வச்சிருந்த மாதிரி ஞாபகம் இருக்கு. சரி பார்ப்போம். அட கடவுளே, இதுலயும் காசு இல்லையே. இப்ப என்ன பண்றது? அந்த மனுஷங்கிட்ட கேட்டா அந்த ஆளு இல்லாத பேச்செல்லாம் பேசுவான். வேலை இருக்க வரைக்கும் கையில காசு இருந்துச்சு. இப்ப என்ன பண்ண போறேன்னு ஒன்றும் புரியலையே. குப்பமாக்கா வீட்டுல போய் காசு கேட்போமா? ஐயோ வேணாம், அங்க துரை வேற இருக்கானே, துரைக்கு தெரியக்கூடாதுன்னு வேற அக்கா சொல்லி இருக்கு. பேசாட்டுக்கு நிரஞ்சன மகா வீட்டுல விட்டுட்டு மகா கிட்ட எதுவும் காசு வாங்கிட்டு போலாமா? ஐயோ வேணாம், புள்ளைய கட்டி கொடுத்துட்டு ஒன்றும் செய்யவே இல்லை நம்ம. அப்படி இருக்கும்போது நம்ம போய் காசு வாங்கினா அது தப்பா போயிடுமே. பேசாட்டுக்கு அமுதா கிட்ட காசு கேட்போம். அமுதா கூட வச்சிருந்தா கொடுப்பா. அப்புறமேட்டு கூட காசு என்னன்னு பார்த்து புரட்டி கொடுத்துக்கலாம். சரி அமுதா வீட்டுல போய் கேட்போம்.
உட்காருங்க மாப்பிள்ள, உட்காரு ஜூலி. வாங்க சம்மந்திமா, வாங்க சம்மந்தி, வாங்க உட்காந்து சாப்பிடுங்க.
என்ன என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க?
சம்மந்தி இட்லி அவிச்சு வடை சுட்டு சாம்பார் சட்னி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் சம்மந்தி, சாப்பிடுங்க.
ஏங்க சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா?
என்னங்க சம்மந்தி? ஏங்க
ஏங்கண்ணா நாங்க யாருமே இட்லி சாப்பிட மாட்டோம், எங்க கிட்ட கேட்டுட்டு செய்யறது இல்லையா?
இட்லி சாப்பிட மாட்டீங்களா? என்ன சம்மந்தி, காலையில இட்லி அவிக்கிறேன்னு தானே சொன்னேன்.
ஏங்க அவிக்கிறேன்னு ஏதாவது ஒண்ணு கேட்டீங்களா? ஏதோ சும்மா சொல்றீங்கன்னு நாங்க நினைச்சோம். எங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் எடுங்க, தோசையை ஊத்திட்டு வாங்க.
சம்மந்தி எல்லாம் ஆக்கி வச்சதெல்லாம் வீணா போயிடுங்களே.
அதுக்குன்னு பிடிக்காததை எடுத்து நுழைச்சுக்கவா முடியும்? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இதுக்கு தான் விருந்துக்குன்னு கூப்பிட்டீங்களா? கேட்கறத செஞ்சு தர மாட்டேங்கிறீங்க. நீங்க ஆக்கி போறதை திங்கணும்னா அப்புறம் எதுக்கு நாங்க இங்கே? நாங்க மட்டும் கிளம்பி போறோம். ஏ ஜூலி, டேய் வாடா நம்ம கிளம்புவோம். என்னைய வாய பார்த்துக்கிட்டு இருக்கே, அப்படியே கிளம்பு போவோம்.
ஐயோ சம்மந்தி சம்மந்தி போகாதீங்க சம்மந்தி, அவ்வளோதானங்க. நான் இந்த இட்லி எடுத்துட்டு இந்த உடனே தோசையை ஊற்றி எடுத்துட்டு வரேன். ம், இவளுக்கு சரியான சம்மந்தம் தான். நான் கூட என்னமோன்னு நினைச்சேன். என் பையனுக்கு ஒரு வாய் காப்பி வச்சு கொடுக்கறதுக்கு அம்புட்டு வலிக்கும் இவளுக்கு. செய்யட்டும் செய்யட்டும், நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. இந்த உடனே செய்யறேங்க சம்மந்தி, இந்த உடனே செய்யறேன். கொழுக்கட்டை மாதிரி பின்னாடி நிக்கிற மாமியாரு இவங்க இம்புட்டு தூரம் பேசுறாங்க. இதை இப்ப சாப்பிடுங்க, அப்புறமேட்டுக்கு அதை செஞ்சுக்கலான்னு ஒரு வாய் சொல்லுதான் பாரு, வாயை திறக்காம இருக்குது.
சீக்கிரம் சமைங்க, பசிக்குது. வந்தவங்களுக்கு ஒரு வாய் சோறு போறது கூட இந்த வீட்ல முடியல.
அந்த உடனே செய்யறேங்க சம்மந்தி. என்ன ஜூலி இவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க? போட்டு வச்சுட்டாங்க. வந்த இடத்துல அது வேணாம் இது வேணாம்னா எப்படி? குடுக்கறத சாப்பிட்டுட்டு இல்ல போகணும்.
இதுங்களெல்லாம் என்னத்த பண்றதுன்னே எனக்கு தெரியல பாயி.
எனக்கே கோவம் வருது. உங்க அம்மா எப்படி எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுறானே தெரியல.
வேற எதுக்கு, அவங்க வசதியா இருக்காங்க, காசு பணம் இருக்குன்னு அது ஒரே காரணத்துக்காக தான்.
என்னதான் காசு பணம் இருந்தாலும் வாழ்க்கையில நிம்மதின்றது வேணும். அதெல்லாம் கிடக்கட்டும். இதுங்க ஏன் இட்லியே திங்காதுங்களா? என்னமோ அந்த பேச்சு பேசுது, என்னமோ வெளிநாட்டுல இருந்து சோத்தை இறக்கி வந்த சாப்பிடுதுங்க.
அட நீங்க வேற அப்பாயி, என் மாமியாருக்கு வேலை செய்யறதுனாலே அம்புட்டு வலி வலிக்கும். சரியான சோம்பேறி. ஒரு நாள் வைக்கிற குழம்ப மூணு நாளைக்கும் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் நம்ம வீட்டில் மதியம் இட்லி தோசையெல்லாம் கிடையாது, மூணு நேரமும் சோறு தான். அந்த ஒரு நேரம் ஆக்குறது தான் மூணு நேரத்துக்கும். அப்படி ஓட்டுங்க.
இங்க வந்துட்டு ஏதோ பந்தா கட்டி விட்டுட்டு இருக்குங்க.
ஓஹோ அப்படியா? ம், நம்ம ஜூலி சொல்றத பார்த்தாலும் இவங்க இங்க நடந்துக்கிறத பார்த்தாலும் ஏதோ ஒன்று இடிக்குது. பிடிக்கிறேன், கண்டுபிடிச்சி இதுங்களை என்ன பண்றேன்னு பாரு.
ஷோ, பசிக்குதுன்னு சாப்பிடலான்னு பார்த்தா இதுங்களை விட்டுட்டு சாப்பிட்டா அதுக்கும் பிரச்சனை பண்ணுங்க. ஐயோ கடவுளே.
ஓய் ஓய்,
கேரு ஓயி கியின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். மிளகா மேல ஏறி இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்க பின்னாடி அவிஞ்சு போயிடும். போங்கிட்டு.
என்னமோ இப்படி கோவப்படுற?
என்னது அம்முவா? யார் யா அந்த அம்மு? யாரு யார் அவ?
ஐயோ அமுதா, ஐயோ அம்முல யாரும் இல்ல அமுதா.
அப்ப அம்மு அம்முன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எவ அவ? அவ யாருன்னு காட்டு, இப்பயே நான் தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஐயோ அமுதா, அம்முல யாரும் இல்ல அமுதா. அமுதான்றது சுவிட்ட அம்முன்னு கூப்பிட்டேன்.
ஐயோ, நீ எனக்கு சுவிட்டு வைக்க மாட்டியா? ரிவிட்டு தான் வைப்பேன்னு தெரியும். இந்த அம்மு கிம்முன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம ஒழுங்கா போய் வேலை வெட்டிய பாரு. அம்மு போடுறானா அம்மு.
ஆத்தாடி ஆத்தா, எமகாதகியா இருக்காளே, கொஞ்ச நேரத்துல கதி கலங்க வச்சுட்டா.
வேலை வெட்டிய பார்த்து காசு சம்பாதிப்பானே, அதை விட்டு விட்டு வீட்டுல உக்காந்துக்கிட்டு அம்மு போட்டுக்கிட்டு இருக்கான். அம்மு
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
கழுதைக்கு தெரியாட்டி பரவாயில்ல, உனக்கு தெரியுதா?
ஐயோ மனசுக்குள்ள பேசுறேன்னு சத்தமா பேசிட்டோனோ.
ஆமாய்யா ஆமா.
சும்மா அமுதா, சும்மா நீ வேலையை பாரு, நீ வேலையை பாரு.
நான் என் வேலையை பார்க்கறது இருக்கட்டும், நீ வேலை வெட்டிக்கு போய் வேலை வெட்டிய பாத்துறாத. எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பாரு.
அமுதா,
வாங்கக்கா, உட்காருங்கக்கா, காபி போடுறேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம் அமுதா, உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும் அமுதா, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
என்னக்கா என்ன வேணும்?
அமுதா, ஒரு ஐநூறுரூவா பணம் இருந்தா கொடுக்குறியா? நான் இந்த ஒரு வேலை இது வந்ததுக்கு அப்புறம் உனக்கு கொடுக்குறேன்.
ஐநூறு ரூபா பணமா? இருக்குக்கா, இருங்க இந்த எடுத்துட்டு வரேன்.
ம் சரி அமுதா, கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வாவே.
அமுதா அப்படியே எனக்கு ஒரு இருநூறு.
தொடப்பு கிட்ட பறக்கும். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, கொண்டு போய் கொடுப்போம். என்னங்கக்கா
ரொம்ப நன்றி அமுதா, இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
இதுல என்னக்கா இருக்கு? ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா இன்னொருத்தர் கொடுத்து உதவுறது தானே, அதுக்கு தானே அக்கம் பக்கத்துல உள்ளவங்க இருக்கும். என்னக்கா என்ன பிரச்சனை?
எங்க மாமா படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்துட்டாராம்மா. அதை என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஊருக்கு போய் பார்க்கணும். அந்த மனுஷனும் வீட்டுல இல்ல, கையிலையும் பத்து காசு சுத்தமா இல்ல. அதான் வேலை வெட்டி இல்லாதனால ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு தான் உன்கிட்ட கேட்டேன். வேலை வந்ததுக்கு அப்புறம் நான் உனக்கு ஐநூறு ரூபாயை திருப்பி கொடுத்துட்றேன்.
மாமானா எந்த மாமாக்கா?
எங்க அழகு மாமா தான்.
ஐயோ அவருக்கா? ரொம்ப அடி எதுவும் பட்டுருச்சாக்கா?
என்ன ஏதுன்னு தெரியல. அங்க அக்கா அழுதுகிட்டு இருக்கா. எனக்கு என்ன பண்றேன்னு ஒன்றும் புரியல. அதான் போறேம்மா.
ஐயோ, நீங்க மட்டும் எப்படி தனியா போவீங்க? நானும் வரேன், ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து போயிடலாம்.
இல்லம்மா, உனக்கு எதுக்கு சிரமம்? உனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும்.
வேலை வெட்டி கிடக்குதுக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்க இருக்கிறத எடுத்து அள்ளி போட்டுட்டு உள்ள வச்சுட்டு இந்த மனுஷனோட வண்டியில வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் போய் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அப்படியே பஸ்ல போயிடலாம். சரிங்களா? சீக்கிரம் போங்க, நான் இந்த இதெல்லாம் வரேன்.
அமுதா, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். துரை இங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக வந்திருக்கான். இது தெரிஞ்சா அதுங்களோட நிம்மதி கெட்டு போயிரும்னு அக்கா சொன்னுச்சு. அதனால யாருக்கிட்டையும் இதை பத்தி சொல்லாம வாங்க.
ஆ சரிக்கா, நீங்க போங்க, நான் இந்த உடனே வரேன். சே பாவையா, நான் கிளம்பி போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் தான் ஆகணும். காதல் கேட்டுட்டு போகாம இருக்க முடியாது.
ம் சரியா, நான் போய் துணி எடுத்து வைக்கிறேன்.
போறதான் போற, அது வரைக்கும் கை செலவுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போவேன்.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்ற? உன்னைய.
ஐயோ!
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோர் மேகலா, நீங்கள் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.